முதனிலை திரிந்த தொழிற்பெயர் பார்ப்போம். அதில் விகுதி பெறாமல் முதனிலை வந்து திரிஞ்சு வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர். அதாவது இங்கே பாருங்கள், கெடுதல் வந்து முதனிலை, இதில் என்னென்னா கெடு முதனிலை ஃபஸ்ட் முதல்ல வர்றது. அது வந்து முதனிலை குறில் வந்து திரிஞ்சு நெடிலாக திரிஞ்சதுனால கேடுன்னு வரும். சுடுதல் இதில் முதனிலை சுடு, இது நெடிலா குறில் வந்து திரிஞ்சு சூடு அப்படின்னு வரும். விகுதி பெறாமல் முதனிலை திரிஞ்சு வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு வந்து பேருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பெரு அப்படின்றது வரும்ல, பெரு பேருவா திரிஞ்சிருச்சு, பெறுதல் அந்த இது. இதில் வந்து விகுதி பெறாமல், விகுதியே பெறலை, ஆனால் இதுலேயும் விகுதி பெறலை தான். முதநிலை அப்படின்னாவே விகுதி பெறாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அது வினை பகுதியே தொழிற்பெயர் ஆச்சுன்னா, அதாவது தட்டு உரை அடி அப்படின்னா முதநிலை தொழிற்பெயர். இது வந்து முதநிலை திரிஞ்சு வர தொழிற்பெயர். சரியா? பெறுதல் தொழிற்பெயர். இதில் பெரு அப்படின்றது முதநிலை, பேரு அப்படின்றது முதநிலை திரிந்த தொழிற்பெயராக பேருன்றது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. வினையாளநயம் பெயர் அப்படி பார்ப்போம். வினைமுற்று பெயர். வினைமுற்று பெயர்னா ஒரு சொல் வந்து முற்று பெற்றுச்சு, ஒரு வினைச்சொல் முற்று பெற்றது வினைமுற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து, ஒரு வினைமுற்று வந்து பெயரின் தன்மையை அடைஞ்சது, பெயர் சொல்லாக மாறி அதில் வேற்றுமை உருபு ஐயாள்கு இன்னதுகன் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அது அதை ஏற்றுக்கும் இல்லைன்னா ஏற்காம கூட இருக்கும். வேறொரு பயனிலை கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா அது வினையாளநயம் பெயர். வினைமுற்று பெயர் தன்மை பெயரின் தன்மை, வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உறுப்பை ஏற்கலாம் இல்லை ஏற்காமலும் போகலாம். அப்படி இருந்து வேறொரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வினையாளநயம் பெயர். அதாவது தண்ணி தன்மை முன்னிலை படர்க்கை. இப்போ நானும் என்னோட தோழியும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ சித்ராவும் கவிதாவும் பேசிக்கிறாங்க அப்படின்னா, சித்ரா தான் பேசுகிறா அப்படின்னா சித்ரான்றவ தன்மை, அவளுக்கு முன்னாடி யார் இருக்கா?
கவிதா, அவ முன்னிலை. தன்மைக்கு அதாவது சித்ராவுக்கு முன்னிலை கவிதா. அவங்க ரெண்டு பேரும் சீதாவை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அது படர்க்கை. சித்ராவும் கவிதாவும் சீதாவை பற்றி பேசுகிறாங்கன்னா சீதான்றவ படர்க்கை. இது மூ அப்படிங்க புரிஞ்சுதா? இந்த மூன்று இடங்கள் தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்று இடங்களிலும் மூன்று காலத்திலும், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்துலேயும் வர்றது. வந்தவர் அவர்தான், வருகின்றவர் அவர்தான், வருபவர் அவர்தான் அப்படி சொல்லலாமா? அது மூன்று காலத்துலேயும் வரணுமா? அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது தொழிற்பெயருக்கும் வினையாளத்திற்கும் வேறுபாடு. இது நல்லா படிச்சுக்கோங்க, டூ மார்க்லேயே கேட்கலாம். தொழிற்பெயர் அப்படின்னா வினை வந்து பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். தொழிற்பெயர்னா வினைச்சொல் ஞாபகம் வச்சுக்கோங்க. வினை பெயர்த்தன்மையாகி பெயராக மாறி, வினைன்றது தொழில் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது பெயராக மாறிடுச்சு, அதனால தொழிற்பெயர். வினையை மட்டும், வினை பெயராக மாறி வினையை மட்டுமே தொழிலை மட்டுமே குறிச்சதுன்னா அது தொழிற்பெயர். வினை ஆளநயம் அப்படின்னா தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். யார் தொழிலை செய்கிறாங்களோ அவங்கள குறித்தா அது வினை ஆளநயம், வினையை செய்கிறவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது காலம் காட்டாது, இறந்த காலம், நிகழ்காலம், கடந்த வருங்காலத்தை காட்டாது. இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலத்தை மூணுத்தையும் காட்டலாம். வினையாளன பெயர் படர்க்கைக்கே உரியது. ரெண்டு பேர் யாரை பற்றி பேசுகிறாங்களோ அதுக்கு மட்டும் பொருந்துச்சு அப்படின்னா அது தொழிற்பெயர். இல்லை மூவிடத்திற்குமே தன்னிலை, முன்னிலை, படர்க்கை மூணுக்குமே புரிஞ்சுது அப்படின்னா அது வினையாளநயம் பெயர். எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல். இதில் எடுத்துக்காட்டு பாடியவள், படித்தவர். இப்போ பாருங்க, பாடுதல் அப்படின்றது வந்து இப்போ சீதா வந்து பாடு அப்படின்னா அது வந்து படர்க்கைக்கு மட்டும் குறிக்குதா? படித்தல் செயல் செயலை மட்டும் குறிக்குது, செயலை மட்டுமே குறிக்குது. பாடுதல்ன்றது வினையை மட்டும்தான் குறிக்குது, படித்தலும் வினையை மட்டும்தான். இது வந்து இப்போது தன் நான் படித்தேன் இல்லை நீ படித்த அப்படின்றதெல்லாம் அதில் சொல்ல முடியாது. அது வந்துச்சு அப்படின்னா அது வினையாளனை பெயரில் வந்து, ஏன்னா மூவிடத்திற்கும் காட்டுதில்லை, அதாவது படர்க்கைக்கு மட்டும்தான். வினையாளனையும் பெயருக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், பாடியவள். இதில் வந்து பாடியவள் அப்படின்னா அது இறந்த காலத்தை குறிக்குது. அது மாதிரி ஒரு பெண், அதாவது யார் அந்த செயலை செய்கிறாங்களோ அவங்களையும் குறிக்குதா?
இது வந்து படற்கையை குறிக்குது. பாடியவள், படற்கைன்னு இல்லை, பாடியவள் நான்னு சொல்லலாம், பாடியவள் நீனும் சொல்லலாம், பாடியவள் சீதான்னு சொல்லலாம். அப்போ மூவிடத்துக்கும் பொருந்தும். படித்தவர் அப்படின்னா இறந்த காலம். படித்தவர் நான் தான்னு சொல்லலாம், படித்தவர் நீதான்னு சொல்லலாம், படித்தவர் அவர் அப்படின்னு வேற ஒருத்தரை சுட்டி காட்டலாம். அப்போ மூவிடத்திற்கும் வருது. இதில் காலம் இறந்த காலம் காட்டுது. படித்தவர் அப்படின்றது யாரை சுட்டுது? அந்த தொழிலை செய்தவரை சுட்டுது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.